அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் லக்னத்தோடவோ லக்னாதிபதியோடவோ கேது சேர்ந்திருந்தா அந்த ஜாதகர் ஆச்சாரம் அனுஷ்டானங்களில் கடைபிடிப்பவராக இருப்பார். இதோட குரு, சனி, கேது இந்த மூணு பேருக்கும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தால் அவர் முழுக்க முழுக்க பண்பட்ட ஆத்திகவாதியாகத்தான் இருப்பார். கொடுப்பனையும் ஜாதகருடைய முயற்சியும் ஆன்மீகத்தை நோக்கி இழுப்பதால் அந்த ஜாதகர் கட்டாயம் ஆன்மீக துறையில் மிகப்பெரிய வளர்மை மிக்கவராக இருப்பார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த அமைப்பு ஜாதகருக்கு எந்த சூழலிலும் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், சத்தியம், வேதம் இதெல்லாம் மீறி ஒரு செயலை செய்ய வைக்காது. ஆக இந்த அமைப்பு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு நல்ல விஷயமா தான் படுது. உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இதை பேஸ் பண்ணி இருக்கும். கட்டாயம் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவதற்கு இந்த ஆன்மீக கிரகங்கள் நிச்சயமாக உங்களை பண்படுத்தும், வாழ்க்கையை நிச்சயமாக முன்னேற்றம் செய்யும்.